கோவையில் கட்டாய கல்வி தொடர்பாக மாணவர்களிடம் மன்னிப்பு கேட்டு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் பிரம்பால் அடிவாங்கி மண்டியிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களின் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் நிதி தொடர்பாக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் நிதியை விடுவிக்காத மத்திய அரசை கண்டித்து போராட்டத்தை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முடக்கியதால் கல்வி வாய்ப்பு இழந்த ஒன்றரை லட்சம் ஏழை மாணவர்களிடம் கண்ணீர் மல்க மண்டியிட்டு மன்னிப்பு கோரும் போராட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு நடத்தினர். சாரிமா, மன்னித்து விடுங்கள், பிரதமரும் முதல்வரும் முடக்கிய கல்வி உரிமையை உங்களுக்கு மீட்டுத்தர இயலாததற்கு சாரி என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை சக போராட்டக்காரர்கள் பிரதமர் மற்றும் முதல்வரின் முகமூடி அணிந்து பிரம்பால் அடித்தனர். அப்போது சாரிமா என முழக்கங்கள் எழுப்பி போராட்டம் மேற்கொண்டனர். போராட்டத்தின் போது பேசிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன், கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் சேர்க்கையை தமிழ்நாடு அரசு நடத்தவில்லை. மத்திய அரசு இதற்கான பணத்தை கடந்த மூன்று ஆண்டுகளாக தரவில்லை. இதனால் இந்த ஆண்டு ஒன்றரை லட்சம் குழந்தைகள் பள்ளிகளில் சேர இயலவில்லை. ஏற்கனவே படித்து வரும் ஆறு லட்சம் குழந்தைகள் பணம் கட்ட முடியாமல் தவித்து வருகின்றனர். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் மத்திய அரசும் மாநில அரசும் இந்த கல்விக்கான நிதியை குழந்தைகளுக்கு வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. தீர்ப்பு வந்து அறுபது நாட்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இந்த தீர்ப்பை நிறைவேற்றாத காரணத்தால் லட்சக்கணக்கான குழந்தைகளின் படிப்பு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கல்வி பறிபோனதற்கு நாங்கள் ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு இந்த போராட்டத்தை நடத்தியுள்ளோம். இதற்கான பொறுப்பு முதலமைச்சரும் பிரதமருக்கும். ஆனால் நாங்கள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறோம் என தெரிவித்தார்.
இன்றைக்கு கோவையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக பள்ளி குழந்தைகளிடம் மண்டிப்பு கே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கின்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். எதுக்கு இந்த போராட்டம் சொன்னா, கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் சேர்க்கையை இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு நடத்தவில்லை. மத்திய அரசு இதற்கான பணத்தை கடந்த மூன்று ஆண்டுகளாக தரவில்லை. இதன் காரணமாக இந்த ஆண்டு ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிகளில் சேர இயலவில்லை. ஏற்கனவே படித்து வருகின்ற ஆறு லட்சம் ஏழை குழந்தைகள் பணம் கட்ட முடியாமல் தவிக்கிறார்கள். இதற்கு காரணம் மத்திய அரசும் மாநில அரசும். இதற்காக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்திலே நல்ல தீர்ப்பை பெற்றோம். மத்திய அரசு பணம் கொடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பு வந்தது. பணம் கொடுப்பதற்காக காலதாமதப்படுத்தாமல் இந்த தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும், உடனடியாக சேர்க்கை நடத்த வேண்டும் என்று தீர்ப்பு வந்தது. ஆனால் மத்திய அரசு மாநில அரசு இரண்டு அரசுகளும் தீர்ப்பை மதிக்கவில்லை.
அறுபது நாட்களுக்கு மேலாகிவிட்டது தீர்ப்பு வந்து. ஆனாலும் இந்த தீர்ப்பை நிறைவேற்றாத காரணத்தால் லட்சக்கணக்கான குழந்தைகள் கல்வி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இந்த ஆண்டு கல்வி பறிபோனதற்காக அந்த ஏழை குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இதற்கான பொறுப்பு பிரதமருக்கும் முதலமைச்சருக்கும் உண்டு. ஆனால் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு அந்த குழந்தைகளிடம் மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு போராடி.